வணக்கம். உத்தரப்பிரதேச அரசு ஒரு பெரிய நடவடிக்கையை ஆரம்பிச்சிருக்கு. சட்டவிரோதமா குடியேறினவங்களை குறி வச்சு நடக்கிற இந்த இயக்கம் அசல என்ன? வாங்க, இத பத்தி விரிவா பார்க்கலாம்.
யோகி ஆதித்யநாத் ஆட்சி முறை, அதை யோகி மாடல்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பொதுவா சட்டம் ஒழுங்கு விஷயத்துல ரொம்ப கடுமையான நடவடிக்கைகளுக்கு பேர் போனது. இப்போ அவங்களோட புது டார்கெட் என்ன தெரியுமா? சட்டவிரோத குடியேற்றம்.
சரி, இந்த புதிய இயக்கம்னா என்ன? இதோட நோக்கம் என்ன? இது ஒரு மாநிலம் தழுவிய ஆபரேஷன். குறிப்பா ரோஹிங்கியாக்கள் மற்றும் பங்களாதேஷ்ல இருந்து வந்த குடியேறினவங்களை அடையாளம் கண்டு அவங்கள தடுத்து வைக்கிறது தான் இதோட முக்கிய நோக்கம்.
அப்போ இந்த ஆபரேஷன் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல இவங்கள அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காகவே ஸ்பெஷல் போலீஸ் டீம்ஸ் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு நகராட்சியிலையும் தடுப்பு மையங்கள் கட்டவும் திட்டம் இருக்கு. முக்கியமா யாரு மேல கவனம் செலுத்துறாங்கன்னா, போலி ஐடி கார்டுகளை வச்சுட்டு இங்க உள்ளூர்ல வேலை செய்யறவங்க மேலதான்.
அடுத்ததா இந்த நடவடிக்கையில ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான அம்சம் இருக்கு. அது என்னன்னா, அரசாங்கம் இதுக்கு பொதுமக்களோட உதவியும் நாடுது.
யோகி ஆதித்யநாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசாங்கம் கொடுக்கிற வசதிகள் எல்லாம் நம்ம குடிமக்களுக்கு மட்டும்தான். உங்க உரிமைகளை பறிக்கிறவங்கள வெளியேத்துற முயற்சியை நாங்க ஆரம்பிச்சிட்டோம். இது உங்களுக்காக செய்யப்படுற வேலை, இதுல நீங்களும் ஒத்துழைச்சு பங்கெடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதாவது குடிமக்களோட உரிமைகள், பாதுகாப்பு இதையெல்லாம் முன்னிறுத்தி பொதுமக்களோட ஆதரவை திரட்ட முயற்சி பண்றாங்க.
சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா ஏன் அரசாங்கம் இப்போ இந்த நடவடிக்கை எடுக்குது? இதுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் சொல்லப்படுதுன்னு பார்க்கலாம். பொருளாதாரம், பாதுகாப்பு, சமூக காரணிகள்னு மூணு முக்கிய விஷயங்களை சொல்றாங்க.
கரெக்ட். இது ஏன் இப்ப நடக்குது? இதுக்கு ஒரே ஒரு காரணம் இல்ல, பல காரணங்கள் இருக்கு. பொருளாதாரம் ஆரம்பிச்சு பாதுகாப்பு வரைக்கும் பல சிக்கல்கள் ஒன்னு சேர்ந்துதான் இந்த நிலைக்கு வந்திருக்குன்னு சொல்லப்படுது. வாங்க ஒவ்வொன்னா பார்ப்போம்.
முதல்ல பொருளாதார ரீதியா பார்த்தா முக்கிய குற்றச்சாட்டு என்னன்னா, இங்க வர்ற குடியேறிகள் ரொம்ப குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்க. இதனால கட்டுமானம், விவசாயம், துப்புரவு வேலைகள் மாதிரியான துறைகள்ல நம்ம உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பு குறையுதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம போலி ஐடி கார்டுகளை வச்சு வேலைக்கு சேர்றதால சட்டப்பூர்வமா இங்க இருக்கிற குடிமக்களுக்கு போக வேண்டிய வளங்கள்ல ஒரு பெரிய அழுத்தம் ஏற்படுது.
அடுத்து பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட கவலைகள். இதுல என்ன சொல்றாங்கன்னா, காஷ்மீர்ல நடந்த சில தீவிரவாத தாக்குதல்கள்ல ரோஹிங்கியா குடியேறிகளுக்கு தொடர்பு இருந்ததா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம குற்றச்செயல்களும் அதிகரிச்சுட்டு வருதாம். உதாரணத்துக்கு ஹைதராபாத்ல ஒரு ரோஹிங்கியா டாக்ஸி டிரைவர் ஒரு பெண் பயணிய துன்புறுத்தினதா ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
சரி, இந்த பிரச்சனை இவ்வளவு நாளா இருக்குன்னா ஏன் இதுக்கு முன்னாடியே தீர்வு காணல? இதுக்கு பின்னாடி சில சிஸ்டம் சார்ந்த தடைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த தடைகள் பல லெவல்ல இருக்கு. ஒன்னு, அரசியல் பாதுகாப்பு. சில அரசியல்வாதிகள் இந்த குடியேறிகளை தங்களோட ஓட் பேங்க், அதாவது வாக்கு வங்கியா பயன்படுத்துறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அவங்களுக்கு அதிகாரப்பூர்வ ஆவணங்கள் கூட தர்றாங்களாம். ரெண்டாவது, அதிகாரிகளோட மெத்தனம். அரசியல் அழுத்தம் காரணமா யாரும் புகார் கொடுக்காத வரைக்கும் போலீஸ் நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க. கடைசியா நம்ம சட்ட நடைமுறைகள். கோர்ட்ல வழக்கு இழுத்துக்கிட்டே போகும் இல்லையா? அதனால போலி ஆவணங்கள் செஞ்சாலும் உடனே தண்டனை கிடைச்சிடுங்கிற பயம் இல்லாம போயிடுது.
இந்த பிரச்சனை வெறும் உத்தரப்பிரதேசத்தோட முடியல, இதுக்கு ஒரு சர்வதேச பரிமாணமும் இருக்கு. குறிப்பா இந்தியாவுக்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் இதுல கருத்து வேறுபாடு இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம்.
ஐநா அகதிகள் ஆணையத்தோட கணக்குப்படி இந்தியாவுல கிட்டத்தட்ட 22,500 ரோஹிங்கியாக்கள் அகதிகளா அதிகாரப்பூர்வமா பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னா, அதிகாரப்பூர்வமற்ற கணக்குப்படி இந்த எண்ணிக்கை பல லட்சங்களை தாண்டுன்னு சொல்லப்படுது. பாருங்க, எவ்வளவு பெரிய வித்தியாசம்.
இங்க தான் ஒரு முக்கியமான சட்ட சிக்கலே வருது. ஐநா சபை என்ன சொல்லுதுன்னா, ரோஹிங்கியாக்கள் அகதிகள், அவங்கள கைது செய்யாம பாதுகாக்க அவங்களுக்கு அடையாள அட்டையும் கொடுக்குது. ஆனா இந்தியாவோட சட்ட நிலைப்பாடு வேற. இந்தியா 1951 அகதிகள் மாநாட்டுல கையெழுத்து போடல. அதனால சட்டப்படி அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு இல்ல. அவங்கள அதிகாரப்பூர்வமா அகதிகளா அங்கீகரிக்கவும் இல்ல.
இந்த குடியேற்ற நடவடிக்கைக்கு இணையா இன்னொரு முக்கியமான விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கறது. சொல்லப்போனா ரெண்டுமே ஆவணங்களை சரிபார்த்து ஒரு சுத்திகரிப்பு செய்யற ஒரு பெரிய முயற்சியோட பகுதியா பார்க்கப்படுது.
இந்த வாக்காளர் பட்டியல் சுத்திகரிப்புக்கு ஒரு சரியான உதாரணம் இந்த நூர்ஜஹான் வழக்கு. ராம்பூர்ல நூர்ஜஹான்னு ஒரு பெண்மணி வளைகுடா நாடுகள்ல வேலை செய்யற தன்னோட 2 மகன்களும் இந்தியால தன்னோட தான் தங்கியிருக்காங்கன்னு தேர்தல் அதிகாரிகள் கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா அவங்கள வாக்காளர் பட்டியல்ல சேர்க்கறதுக்கு. இது கண்டுபிடிக்கப்பட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1950 கீழே அவங்க மேல வழக்கு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குற்றத்துக்காக இந்தியால பதிவு செய்யப்பட்ட முதல் கிரிமினல் வழக்கே இதுதான்னு சொல்லப்படுது.
தேர்தல் ஆணையம் இவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காரணம் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியோட அழுத்தம் தான் தகவல் மூலங்கள் குறிப்பிடுது. இது நாங்க சொல்லல, அந்த ஆதாரத்தில் இருக்கிற தகவல்.
ஆக உத்தரப்பிரதேசத்தோட இந்த நடவடிக்கை பல முக்கியமான கேள்விகளை எழுப்புது. ஒரு அரசாங்கம் நிர்வாகத்தை சீரமைக்கிறேன்னு எடுக்கிற ஒரு முயற்சி சிக்கலான மனித யதார்த்தங்களோடும் சர்வதேச சட்ட நெறிமுறைகளோடும் மோதும்போது என்ன நடக்கும்? இது உண்மையிலே ஒரு பெரிய கேள்வி. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?